இறைவன் இருக்கிறான் என்பதை நான் நினைத்து வணங்குவதெல்லாம் இறைவனுடைய உடலாக பார்ப்பது உலகை, இறைவனுடைய உயிராக பார்ப்பது ஐம்பூதங்களை. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று இவைகளை உயிராக பார்க்கிறேன். வானத்தை நோக்கி நான் கும்பிடுவேன். எல்லா மனிதர்களும் நலமாக இருக்க வேண்டும் இறைவா, எல்லா மக்களும் நல்ல அறிவை கொடு மனிதா, எல்லா மக்களும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நல்ல அறிவை கொடுத்து நல்ல வாழ்க்கையை கொடு இறைவா என்று வானத்தை நோக்கி கும்பிட்டு மகிழ்வேன். அவ்வளவுதான் எனக்கு இறைவனை பற்றி தெரியும். இறைவன் அருள் பெற்றவர் யாராவது இருக்கிறார்களா என்றால் இல்லை. இறைவன் அருள் பெற்றவர் என்றால் யாரையாவது ஒருத்தரை பணக்காரராகி விட வேண்டும், இல்லை நோயை தீர்த்து விட வேண்டும், இல்லை ஏதாவது ஒரு புதுசாக ஒரு மனிதனுக்கு நல்லது செய்ய வேண்டும், வீடு இல்லாதவனுக்கு வீடை கட்டி கொடுக்க கை காட்டினால் கட்டி கொடுக்க வேண்டும். அப்படி இறை சக்தியை படைத்தவர்கள், இறைவனை வணங்கி பெற்றவர்கள் யாருமே நான் பார்க்கவில்லை. பார்க்காததை எப்படி நம்புவது? அதனால் இறைவனை வானத்தை நோக்கி கும்பிட்டு விட்டு நான் போய்விடுவேன். கோவில்கள் எல்லாம் எதற்கு என்றால் நாம் தியானம், மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்வதற்குத்தான். சிலை வெறும் சிலையில் அதில் இறைவன் இல்லை, அது இறைவன் இல்லை. அதன் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் கூட்டமாக கூடி உயிரை இழக்காதீர்கள். அதேபோல் புண்ணிய நதி எதுவும் இல்லை. தண்ணீர் பூரா புண்ணியமானது தான், நம் உடலுக்கு நல்லது செய்யக்கூடியது தான். நீர் என்பது புண்ணியமானது தான். அதை நீங்கள் வணங்குங்கள். ஆனால் அந்த புண்ணிய நதிக்காக கூட்டம் கூடி இறந்து போகாதீர்கள். மனிதன், எல்லா மனிதனும் நடிக்கிறான். எல்லா மனிதனும் வாழ்க்கையில் மனைவிடம் நடிக்கிறான், பிள்ளையிடம் நடிக்கிறான், மற்றவர்களிடம் நடிக்கிறான், நண்பரிடம் நடிக்கிறான், எல்லோரிடமும் நடிக்கிறான். அந்த நடிப்பு உள்ள மனிதனை பார்ப்பதற்கு நீங்கள் உயிரை கொடுப்பது எனக்கு மிகவும் மிகவும் வருத்தம் அளிக்கிறது, மிகவும் துன்பமாக இருக்கிறது. மனிதனை மனிதன் நடிக்கிற மனிதனை இன்னொரு நடிக்கிற மனிதன் பார்ப்பதற்கு தன் உயிரை கொடுப்பது என்பது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது, ரொம்ப ஆழ்ந்த துயரத்தை அளிக்கிறது. பகுத்தறிவுக்கு வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி வாழுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.